அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஆல். இன்றைக்கி நம்ம sakkaravallikizhangu வச்சு சூப்பரான கட்லெட் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் கழுவுன sakkaravallikizhangu எடுத்து உள்ளே சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து குக்கரை க்ளோஸ் பண்ணி இதை ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ sakkaravallikizhangu உள்ள தோல் எல்லாத்தையும் நீக்கிட்டு இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. இப்போ நம்ம இதை மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பருப்பு மத்து இல்லைன்னா மேஷர் வச்சு இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணி விட்டு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு சாஃப்டாக மேஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இப்போ நம்ம இதில் தேவையான பொருட்கள் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். அரை வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக நறுக்கின கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் சாட் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் மாவு கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எந்த மாவும் ஆட் பண்ணலை. பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் இதுலேருந்து ஒரு சின்னதாக பால் ஷேப்க்கு ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கையில் வச்சு நல்லா பால் ஷேப்க்கு உருட்டிடுங்க. உருட்டி உள்ளங்கையில் வச்சு நல்லா தட்டிக்கோங்க. கொஞ்சம் தடிமனாக இருக்க மாதிரியே தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தடிமனாக தட்டி எடுத்ததுக்கப்புறம் ஐஸ் குச்சியை இந்த மாதிரி நடுவில் சொருகி விட்டுருங்க. இதே மாதிரி இருக்கிற எல்லா கட்லெட்டையும் செஞ்சு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கட்டி எதுவும் இல்லாத மாதிரி இதை நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்க சேமியாவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக உடச்சி அதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்சிருந்த கட்லெட்டை இந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவில் போட்டு நல்லா டிப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வச்சிருந்த சேமியாவில் நல்லா போட்டு இதை பெரட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம எல்லா கட்லெட்டையும் செஞ்சு எடுத்துடலாம். கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் நம்ம செஞ்சு வச்சிருந்த கட்லெட் எடுத்து உள்ளே சேர்த்துருங்க. இதை ஒரு 5 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா குக் பண்ணுங்கள். 5 நிமிஷம் கழித்து இதை திருப்பி போட்டுருங்க. நல்லா எல்லா சைடும் வேகிற மாதிரி இதை நல்லா குக் பண்ணி விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ இது நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து வெளியே வச்சிடலாம். நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.